இந்த வியாழக் குறிஞ்சிக்கு ஒரு அற்புதமான சக்தி உண்டு. இந்த வியாழக் குறிஞ்சி பண் பல நோய்களை தீர்க்கக்கூடிய பண். இந்த பண்ணுல தான் திருச்செங்கோடு என்று சொல்லக்கூடிய தலத்திலே அந்த அடியார்களுக்கெல்லாம் இருந்த அந்த சுரநோயை நீக்கி தந்த பதிகம். இந்த பதிகம் மிக அற்புதமான நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய பதிகம். அடுத்தபடியாக வியாழக் குறிஞ்சி பண். இந்த பதிகத்தை பாடினால் ஞானசம்பந்தருடைய அத்தனை தேவாரத்தையும் பாடியதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம். இந்த பதிகம் பாடுகிறவர்கள் எவ்வளவு எளிமைப்படுத்தி இந்த ஒரு பதிகத்திலே அத்தனை பதிகத்தையும் அடக்கி பாடியிருக்கிறார். திருவெழு கூட்டிருக்கை என்று இதற்கு பெயரிட்டு வியாழக்குறிஞ்சியிலே அருளி செய்யப்பட்ட பதிகம்.